இவர் பண்பாளராக இருப்பார், அன்பாளராக இருப்பார், ஆற்றலாளராக இருப்பார், அறிவாளியாக இருப்பார் என்றெல்லாம் பல பேர் நினைத்தார்கள். வரலாற்று செய்தியை நினைத்தார்கள். ஆனால் அத்தனையும் ஏமாற்றுகிற வகையிலே நேற்றைய தினம் மாண்புமிகு அறிஞர் எடப்பாடியாரை விமர்சனம் செய்கிற போது ஒரு தகுதி படைத்தவர் விமர்சனம் செய்தாரா என்று பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. அவர் ஐஏஎஸ் படித்த அதிகாரி எனும் போது எல்லோரும் பெருமையோடு அரசு அரசியலுக்கு வந்திருக்கிறார் என்ற பெருமை பல பேருக்கு இருந்த காலம் உண்டு. ஆனால் இன்றைக்கு அவருடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பார்க்கும்போது நேற்றுக்கு காரணமே இல்லாமல் முதலமைச்சரை வம்புக்கெழுத்திருக்கிறார். முன்னாள் முதலமைச்சரை அறிஞர் எடப்பாடியார் அவர்களை வம்புக்கெழுக்கிற முயற்சியிலே அவர் சில செய்திகளை சொல்கிற போது இது இந்த மாதிரியான செய்திகளை அவர் நாங்கள் திருப்பி சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அவர் பண்பாளரும் நெகட்டிவா தான் பார்க்க வேண்டியிருக்கு, அவர் ஆற்றலாலும் நெகட்டிவா தான் பார்க்க வேண்டியது. அண்ணாமலை மதிப்பிற்குரிய அண்ணாமலை பொறுத்தவரைக்கு அந்த பெயருக்கேற்றவர் அண்ணா என்ற பெயரும் இல்லை, மலை என்ற பெயருக்கு உச்சமாக அவர் இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் நேற்று கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அவரே தவறு என்று உணர்வார். அருமையான எடப்பாடியார் சொல்லுகிற அத்தனை தீர்க்கமான தரிசனங்களை, தீர்க்க தரிசனமான கருத்துக்களும் சரி, பல்வேறு ஆலோசனைகளும் சரி, மக்கள் ஏற்றுக்கொள்கிற ஆலோசனைகள். ஆனால் அவருடைய கோணத்தில் நாங்கள் சிந்திக்க முடியாது. அதை பிறகு அண்ணாமலையுடைய கோணம், அவர் சிந்திக்கிற கோணம் வேற. எங்கள் அருமையான எடப்பாடியார் சரியான கருத்துக்களை சரியான நேரத்தில் சொல்லியிருக்கிறார். அதுல எந்த இது ஒரு ஒரே ஒரு கருத்தை எடுத்துக்கிட்டு அவர் பாணியில சொல்வது என்பது மிக தவறான நடைமுறையை அவர் கையாண்டிருக்கிறார். அது அவருக்கே ஆபத்தாக விளையும். கண்ணாடி கூண்டுக்குள்ளே இருந்து கல்லெறிய முயற்சித்திருக்கிறார். நிச்சயமாக அவருக்கு அந்த ஆபத்து அவருக்கு வந்து தீரும். காரணம், எப்போதுமே அவரை முள்ள முள்ளால் எடுக்க வேண்டும் சொல்வதான் எங்களுக்கு வரும். அவர் விமர்சனம் பண்ணுகிற போது நாங்கள் இன்னும் காலம் இருக்கிறது பொறுத்திருக்கிறோம். நாங்களும் அதே முல்லை திரும்பி பயன்படுத்த முடியும். ஆகவே அந்த வகையில நேற்று சொன்ன அண்ணாமலை அவர்கள் சொன்ன வார்த்தைக்கு மிக கடுமையான கண்டனத்தை நாங்கள் மட்டுமல்ல, அண்ணா திமுக மட்டுமல்ல, இன்றைக்கு மக்களே இன்னும் இப்படி பேசுகிறார், இந்த அளவுக்கு மோசமான தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார் என்ற சூழ்நிலை இருக்கிறது என்பதை மட்டும் நான் அந்த நேரத்தில் சுட்டிக்காட்டுகிறேன்.
சிஏஏ விவகாரத்தில்.